ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பாட்டை வந்து உதிரி உதிரியாக ஃபஸ்ட்டு ஆக்கி எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வடை சட்டியில் வந்து நம்ம கொஞ்சோண்டு வெந்தயத்தை போட்டு ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். ரோஸ்ட்டு பண்ணி பொடி பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சிருந்தோன்னா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கரைச்சி எடுத்துட்டு அப்புறம் வந்து புளியை கரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம் கடாயில். அப்புறம் வந்து கடுகு கொஞ்சம், அப்புறம் 4 பச்சை மிளகா, 2 வர மிளகா எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் கடலப்பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெந்தய பொடி, நம்ம அரைச்சி வச்சுருக்க வெந்தய பொடி. வாணலில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு, உளுந்த பருப்பு, வடை பருப்பு போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சிட்ருக்குது. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. அப்புறம் வந்து புளிக்கரைசலை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த டயத்தில் கொஞ்சம் மஞ்சத்தூளை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
போதுமா?
நல்லா மஞ்சத்தூளை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெந்தய பொடியை கொஞ்சம் போட்டு நல்லா வேக விடுங்க புளி கரைசலில். இப்போ பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வந்துகிட்ருக்குது. நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. நாங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றினோம், இப்போ எவ்வளோ சுண்டி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வேக விட்டுட்டு இப்போ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது போதுமான அளவு சாப்பாட்டுக்கு. எவ்வளோ சாப்பாடாக இருந்தாலும் இதை வச்சு கிண்டினீங்கன்னா நல்லா சாப்பாடை வந்து யாருமே மிச்சம் வைக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க கொடுங்க, மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு இந்த டயத்தில் உங்களுக்கு பத்தாத மாதிரி தெரிஞ்சுன்னா இந்த புளிக்கரைசல் கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்து கலக்கி மிக்ஸ் பண்ணி கிண்டி எடுத்தாலும் இப்படி தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.